சைனாவில் திடீர்னு ஒரு அம்மாவுக்கு என்னத்தையோ சாப்பிட்டு மூச்சு திணறல் வந்துடுது. பழமோ நெல்லிக்காவோ தெரியல, அது பயங்கரமாக மூச்சு விட முடியாமல் இருமிட்டு இருக்காங்க. பக்கத்தில் விளையாண்டு இருந்த பையன் அதை பார்த்துட்டு வந்து வேகமாக முதுகில் தட்டுறான். தட்டி தட்டி பார்க்குறான். அவங்களும் மூச்சு விட முடியாமல் இருமிட்டே தான் இருக்காங்க. அப்புறமா அந்த பையன் அம்மாவோட நெஞ்சுக்குழியில் ரெண்டு கையும் மடக்கி வச்சு அணைச்சி வேகமாக அழுத்துறான். அவங்க இருமுறப்ப அது வந்து பொருள் வெளில வந்து விழுந்துருது. அது திருப்பி விளையாட போயிடறான். அந்த பையனுக்கு அந்த அளவு ஃபோர்ஸ் இருந்திருக்காது, ஆனால் கண்டிப்பாக அது அவங்களுக்கு உதவி பண்ணியிருக்கும். அவங்க இருமுறப்ப அந்த ஃபோர்ஸும் சேர்ந்து அந்த பொருள் வெளில வந்திருக்கும். அந்த பொருள் மட்டும் வெளில வரல அப்படின்னா அந்த அம்மா இறந்து போக அதிக வாய்ப்பு இருக்குது. அந்த பையன் பண்ணதுக்கு பேர் ஹைம்லிக் மனுவர். அது எப்படி பண்ணணும் அப்படின்னா, பாதிக்கப்பட்டவங்களோட நெஞ்சு குழியில் ரெண்டு கையும் நல்லா இறுக்கி வச்சு உள் பக்கமாக மேல் பக்கமாக குபு குபுக்குன்னு அழுத்தணும், அந்த பொருள் வர்ற வரைக்கும். சரி, இப்போ ஒரு சுச்சுவேஷன் இதுவே உங்களுக்கு நடந்திருக்கு, நீங்கள் வீட்டில் தனியாக தான் இருக்கீங்க, யாரும் சுற்றியுமே இல்லை, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னா அதுக்கும் ஒரு வழி இருக்குது. ஃபஸ்ட்டு குனிஞ்சு நல்லா வேகமாக இருமி பாருங்கள். அப்படி வரல அப்படின்னா உங்களை ரெண்டு கையும் உங்களை நெஞ்சு குழியில் வச்சு வேகமாக மேல் பக்கமாக குத்துங்க, குத்திக்கிட்டே இருங்க இருமிட்டே. அப்பயும் வருதான்னு பாருங்கள். அப்படியும் வரலன்னா உங்கள் ரெண்டு கையும் நெஞ்சுக்குழி மேலே வச்சு பக்கத்தில் ஏதாவது ஹார்டான ஆப்ஜெக்ட் இருக்கான்னு பாருங்கள். சேரு, டேபிளோட கார்னரில் டேபிள், இந்த மாதிரி விஷயங்களில் அந்த கரெக்டாக நெஞ்சுக்குழியை பதிகிற மாதிரி வச்சு நல்லா வேகமாக அது மேலே த்ரஸ்ட் பண்ணும். அந்த ப்ரெஷர் வந்து உள்ளுக்குள்ளே நெஞ்சுக்கு மேலே போகிற மாதிரி ப்ரெஸ் த்ரஸ்ட் பண்ணும். அப்பயும் அந்த பொருள் வந்து விழ நிறைய வாய்ப்பு இருக்குது. இதை தெரிஞ்சுக்கோங்க, எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி.